வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சியுஎஸ்எம்ஐ ஒப்பந்தம், அமெரிக்கா கனடா இடையே புதிய சிக்கல், டிரம்பின் அதிரடி முடிவு, வாஷிங்டனில் இருந்து வந்த அதிர்ச்சி தகவல். பதினைந்து அடி உயரத்திலிருந்து விழுந்த ஆறு வயது சிறுவன், நடந்தது என்ன? கனடாவில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். கனடா மக்களே உஷார், கனடாவில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேருக்கு பாதிப்பு. கனடா அரசு பொதுமக்களுக்கு விடுத்த அவசர எச்சரிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கனடாவில் அதிர்ச்சி தரும் உணவுப் பொருட்களின் விலைவாசி உயர்வு. ஐந்து வருடம் கனடாவில் வசித்த கனடாவாழ் இந்தியரின் அதிரடி முடிவு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். வாஷிங்டனில் நடைபெறும் ஃபீஃபா உலகக்கோப்பை டிராப் நிகழ்வின் ஒரு பகுதியாக பிரதமர் மார்க் கார்னி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை கென்னடி மையத்தில் சந்திக்கின்றார். இந்த சூழலில் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி ஜேமிசன் கிரீர் ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். அதாவது அடுத்த ஆண்டு சிஜுஎஸ்எம்ஐ வர்த்தக ஒப்பந்தத்திலிருந்து விலகவோ அல்லது அதை இரண்டாக பிரித்து கனடா மற்றும் மெக்சிகோவுடன் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்தவோ ட்ரம்ப் முடிவு செய்யக்கூடும் என கூறப்படுகிறது. வாஷிங்டனில் நடைபெற்று வரும் விசாரணையில் எழுபதுக்கும் மேற்பட்ட தொழில்துறை தலைவர்கள் சிஜுஎஸ்எம்ஐ ஒப்பந்தம் அமெரிக்க பொருளாதாரத்துக்கு மிக முக்கியமானது என்று அது புதுப்பிக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். இருப்பினும் ட்ரம்ப் இந்த கோரிக்கைகளை ஏற்பாரா என்பது பெரிய கேள்வியாக உள்ளது. சிலர் இது பேச்சுவார்த்தையின் ஒரு உத்தி என்றும் கனடா மற்றும் மெக்சிகோவிடமிருந்து சலுகைகளை பெறுவதற்காக ட்ரம்ப் இந்த மிரட்டலை கையாள்வதாகவும் கருதுகின்றனர். மெக்சிகோ உற்பத்தியாளர்கள் சீனாவிலிருந்து மலிவான எஃகுவை இறக்குமதி செய்து அமெரிக்காவுக்குள் அனுப்புவது குறித்து அமெரிக்க நிறுவனங்கள் புகார் அளித்துள்ளன. இதற்கிடையில் மெக்சிகோ அதிபர் கிளவுடியா ஷைன்பாமையும் கார்னி சந்திக்கவுள்ளார். ட்ரம்பின் வரி விதிப்புகள் மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த சந்திப்பில் வர்த்தக பேச்சுவார்த்தையில் பெரிய முன்னேற்றம் ஏதும் இருக்காது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நோவாஸ்கோஷியா மாகாணத்தில் செயல்படும் சட்டவிரோத கஞ்சா கடைகளை உடனடியாக மூடுமாறு நீதித்துறை அமைச்சர் ஸ்காட் ஆம்ஸ்ட்ராங் காவல்துறைக்கு அதிரடி உத்தரவிட்டுள்ளார். மாகாணத்தில் வெறும் ஐம்பத்தி ஒரு சட்டப்பூர்வ என் எஸ் எல் சி கடைகள் மட்டுமே உள்ள நிலையில் நூற்றி பதினெட்டு சட்டவிரோத கடைகள் இயங்கி வருவது ஆய்வில் தெரியவந்துள்ளது. சட்டவிரோத விற்பனை இளைஞர்களுக்கும் பொது சுகாதாரத்துக்கும் ஆபத்தானது என்றும் இது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கு வழிவகுக்கும் என்றும் அமைச்சர் எச்சரித்துள்ளார். தலைமை மருத்துவ அதிகாரி டாக்டர் ரோபர்ட் ஸ்ட்ராங்கும் கட்டுப்பாடற்ற கஞ்சா விற்பனை பாதுகாப்பற்றது என வலியுறுத்தியுள்ளார். ஆனால் அரசின் இந்த நடவடிக்கையை Green Wolf Treaty Drug House உரிமையாளர் ஹூடி ஜங் கடுமையாக எதிர்த்துள்ளார். இது மிக்மெக் பழங்குடியினரின் இறையாண்மை மற்றும் ஒப்பந்த உரிமைகளை மீறுவதாகவும் தங்கள் கடைகள் பாதுகாப்பானவை என்றும் அவர் வாதிடுகிறார். பழங்குடியின சமூகங்கள் என் எஸ் எல் சியுடன் இணைந்து செயல்பட அரசு புதிய விதிமுறைகளை வகுத்திருந்தாலும் இதுவரை ஒரே ஒரு சமூகம் மட்டுமே இதில் கையெழுத்திட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் ஹாலிஃபேக்ஸ் நகரின் டவுன் டவுன் பகுதியில் கடந்த பிப்ரவரி மாதம் ஆறு வயது சிறுவன் ஒருவன் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பத்தொன்பது வயதான ஏலியா சோனி எனும் பெண் தன் மீதான மூன்று குற்றச்சாட்டுகளையும் மறுத்துள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் ஹாலிஃபாக்ஸில் நடந்த தாக்குதலில் ஆறு வயது சிறுவன் படுகாயமடைந்தார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் அந்த சிறுவன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக ஏலியா சோர்னி மீது கொலை முயற்சி மற்றும் ஆபத்தான ஆயுதத்தை வைத்திருந்ததாக குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டன. மேலும் ஜனவரி இருபத்தி ஏழு அன்று ஹாலிஃபாக்ஸில் வேறொரு பெண் மீது தாக்குதல் நடத்திய தொடர்பான வழக்கில் இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஏலியா சோர்னி கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று ஹாலிஃபாக்ஸ் மாகாண நீதிமன்றத்தில் ஆஜரானார். அப்போது உச்ச நீதிமன்ற நீதிபதியால் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று அவர் விருப்பம் தெரிவித்தார். இதனையடுத்து புதன்கிழமை அன்று அவர் தன் மீதான மூன்று குற்றச்சாட்டுகளுக்கும் குற்றவாளி அல்ல என மறுப்பு தெரிவித்துள்ளதாக நோவாஸ்கோஷியா பப்ளிக் ப்ராசிக்யூஷன் சர்வீஸ் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கின் விசாரணைக்கு முந்தைய கலந்தாய்வு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி மதியம் இரண்டு மணிக்கு ஹாலிஃபாக்ஸ் உச்சநீதிமன்றத்தில் நடைபெறவுள்ளது. வுட்ஸ்டாக் நகரில் கடந்த நவம்பர் இருபத்தி எட்டு அன்று ஒரு வீட்டில் பதினைந்து அடி உயர பால்கனி ஜன்னலில் இருந்து ஆறு வயது சிறுவன் தவறி விழுந்த சம்பவம் ஒரு விபத்து மட்டுமே என்று போலீசார் உறுதி செய்துள்ளனர். விபத்து நடந்தவுடன் மீட்கப்பட்ட சிறுவன் முதலில் வுட்ஸ்டாக் மருத்துவமனைக்கும் பின்னர் மேல் சிகிச்சைக்காக லண்டன் குழந்தைகள் மருத்துவமனைக்கும் மாற்றப்பட்டார். சிறுவன் பலத்த காயங்களுடன் இருந்தாலும் தற்போது அவரது உடல்நிலை சீராக இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வுட்ஸ்டாக் போலீஸ் மற்றும் குழந்தைகள் நலச் சங்கம் இணைந்து நடத்திய விரிவான விசாரணையில் இந்த சம்பவத்தில் எந்தவிதமான தவறான நோக்கமும் இல்லை என்றும் இது முற்றிலும் எதிர்பாராத விபத்து என்றும் உறுதியானது. சிகிச்சை முடிந்ததும் சிறுவன் வீடு திரும்புவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆக்ஸ்போர்ட் கவுண்டி பாராமெடிக் சர்வீஸ் மற்றும் மருத்துவ குழுவினரின் விரிவான செயற்பாட்டுக்கு போலீசார் நன்றி தெரிவித்தனர். சிறுவனின் குடும்பத்தினரின் தனியுரிமை கருதி இனி கூடுதல் தகவல் வெளியிடப்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் பிஸ்தா மற்றும் பிஸ்தா சேர்க்கப்பட்ட உணவுப் பொருட்களுடன் தொடர்புடைய சல்மோனெல்லா தொற்று பரவல் தற்போது மணிட்டோபாவுக்கும் பரவியுள்ளது. பொது சுகாதார நிறுவனம் வெளியிட்ட தகவலின்படி மணிட்டோபாவில் புதிதாக மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஜூலை மாதம் சல்மோனெல்லா கலந்திருக்கலாம் என்ற காரணத்தால் ஹபிபி பிராண்ட் பிஸ்தா ஹானால் தயாரிப்புகள் திரும்பப் பெறப்பட்டன. அதனைத் தொடர்ந்து கனேடிய உணவு ஆய்வகம் அதே பிஸ்தாவை மூலப்பொருளாக கொண்டு தயாரிக்கப்பட்ட சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட தயாரிப்புகளுக்கும் திரும்பப் பெறும் அறிவிப்பை வழங்கியுள்ளது. பொதுமக்கள் திரும்பப் பெறப்பட்ட இந்த தயாரிப்புகளை பயன்படுத்த வேண்டாம் என்றும் அவற்றை உடனடியாக குப்பையில் போடவோ அல்லது வாங்கி கடைக்கு திருப்பி அளிக்கவோ அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் அவற்றை உண்டதால் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக உணர்ந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தேசிய அளவில் இதுவரை நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இருபத்தி நான்கு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த தொற்றினால் நாட்டில் இதுவரை உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை. இருப்பினும் ஆய்வகத்தில் உறுதி செய்யப்பட்டவை மட்டுமே இவை என்பதால் உண்மையான பாதிப்பு எண்ணிக்கை இதைவிட அதிகமாக இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே பொதுமக்கள் இது தொடர்பாக மிக எச்சரிக்கையாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
கனடாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உணவுப் பொருட்களின் விலை கடுமையாக உயரப்போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டல்ஹவுசி பல்கலைக்கழக ஆய்வின்படி நான்கு பேர் கொண்ட ஒரு குடும்பம் அடுத்த ஆண்டு உணவுக்காக மட்டும் பதினேழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று புள்ளி ஏழு ஒன்பது டாலர்கள் செலவிட நேரிடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இந்த ஆண்டை விட தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கு புள்ளி ஆறு மூன்று டாலர்கள் அதிகம் என்றும் கூறப்படுகிறது. உணவு பணவீக்கம் நான்கு வீதம் முதல் ஆறு வீதம் வரை இருக்கும். ட்ரம்ப் மற்றும் கனடா வரிகளை குறைப்பது நல்ல விஷயம் என்றாலும் காலநிலை மாற்றம் மற்றும் சப்ளை செயின் பிரச்சினைகள் விலையை ஏற்றுவதாகவும் கூறப்படுகிறது. முக்கியமாக இறைச்சி அதன் விலை ஐந்து வீதம் முதல் ஏழு வீதம் வரை உயரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுக்கு பின் கால்நடை எண்ணிக்கை சரிந்ததும் வறட்சியுமே இதற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. அதேபோல் காய்கறிகள் மூன்று தொடக்கம் ஐந்து வீத உயர்வு, பழங்கள் ஒன்று தொடக்கம் மூன்று வீத உயர்வு, பால் மற்றும் முட்டை இரண்டு தொடக்கம் நான்கு வீத உயர்வு, கடல் உணவுகள் ஒன்று தொடக்கம் இரண்டு வீத உயர்வு, ரெஸ்டாரண்ட் உணவு நான்கு தொடக்கம் ஆறு வீத உயர்வு வர உள்ளதாக கூறப்படுகிறது. கலிபோர்னியாவில் காட்டுத்தீ மற்றும் கனடாவில் வறட்சி போன்ற கடுமையான காலநிலை மாற்றங்கள் உணவு உற்பத்தியையும் விநியோக சங்கிலியையும் பாதிப்பதாக குவெல்ஃப் பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. இதுவே காஃபி, டீ, ஸ்ட்ராபெரி மற்றும் ஓரஞ்சு போன்ற இறக்குமதி பொருட்களின் விலை உயர்வுக்கு காரணமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரியில் வரவுள்ள புதிய குரோசரி கோட் விலை உயர்வை கட்டுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் வேலை செய்தால் கூடுதல் வசதிகளுடன் வாழலாம் என்ற நம்பிக்கையில் பலரும் தங்கள் சொந்த நாட்டை விட்டு வெளியேறி வருகின்றனர். அந்த வகையில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக கனடாவில் வசித்து வந்த இந்தியர் ஒருவர் இனி கனடாவில் தாக்குப்பிடிக்க முடியாது என கூறி மீண்டும் இந்தியாவுக்கே திரும்ப முடிவு செய்துள்ளார். இதுகுறித்து அவர் சமூக வலைதளம் ஒன்றில் தனது கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். அவர் கனடாவை விட்டு வெளியேற முக்கிய காரணமாக கூறுவது, கனடாவில் நான் ஒரு மனிதன் என்ற உணர்வை அற்றுப்போய்விட்டது என்பதுதான். அங்கு நண்பர்கள் இருந்தாலும் தனிமை வாட்டுவதாகவும் வாழ்க்கை மிகவும் இயந்திரத்தனமாக மாறிவிட்டதாகவும் அவர் வேதனை தெரிவித்துள்ளார். உதாரணமாக மளிகைப் பொருட்கள் வாங்கச் செல்ல வேண்டுமென்றால் கூட அதற்கு முன்கூட்டியே திட்டமிட்டு ஒரு முழு நாளை ஒதுக்க வேண்டியிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுவே இந்தியாவில் என்றால் மளிகை வாங்குவதற்கு ஒரு முழு நாளை செலவிட வேண்டியதில்லை என்றும் நினைத்த நேரத்தில் கடைக்கு சென்று பொருட்களை வாங்கிவிடலாம் என்றும் அவர் ஒப்பிட்டு பேசியுள்ளார். மக்கள் இந்தியாவை குறித்து என்னதான் குறைகளை சுட்டிக்காட்டினாலும் மோசமாக பேசினாலும் அதுதான் தனது சொந்த நாடு என அவர் பெருமிதத்துடன் குறிப்பிட்டுள்ளார். இவரது இந்த முடிவுக்கு சமூக வலைதளங்களில் பலரும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். மேலும் சிலர் தங்களுடைய அதிருப்திகளையும் தெரிவித்து வருகின்றனர். நோவாஸ்கோஷாவில் ஆர்சிஎம்பி போலீசார் சர்ச் பாயிண்ட் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய ஜோல் அண்டர் ஹோடட் என்பவரை தீவிரமாக தேடி வருகின்றனர். இவருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவர் மீது இரண்டு டஜனுக்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. விற்பனை நோக்கத்துக்காக கொக்கைன் வைத்திருந்தமை, ஆபத்தான நோக்கத்துக்காக ஆயுதம் வைத்திருந்தமை என ஆறு வழக்குகள், அனுமதியின்றி துப்பாக்கி வைத்திருந்தமை என நான்கு வழக்குகள், அனுமதி இல்லை என தெரிந்தும் துப்பாக்கி வைத்திருந்தமை நான்கு வழக்குகள், பாதுகாப்பற்ற முறையில் துப்பாக்கி சேமித்து வைத்திருந்தமை, நீதிமன்ற உத்தரவை மீறி உடைமை வைத்திருந்தமை ஐந்து வழக்குகள், குற்றத்தின் மூலம் பெறப்பட்ட சொத்துக்களை வைத்திருந்தமை, விடுதலை உத்தரவை மீறியமை என ஆறு வழக்குகள் இவர் மீது பதியப்பட்டுள்ளது.
போலீசார் இவரை கண்டுபிடிக்க எடுத்த முயற்சிகள் பலனளிக்காததால் தற்போது பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். தற்போது இவருடைய புகைப்படத்தை வெளியிட்டுள்ள போலீசார் தகவல் தெரிந்தால் மீட்டிகன் ஆர்சிஎம்பியை ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஆறு நான்கு ஐந்து இரண்டு மூன்று இரண்டு ஆறு என்ற எண்ணிலோ அல்லது ரகசியமாக கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மூலமாக ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு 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 எட்டு நான்கு ஏழு ஏழு என்ற எண்ணிலோ தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலும் இவரை கண்டால் இவரிடமிருந்து ஒதுங்கியிருக்குமாறும் இவரை அணுகவோ இவரிடம் கதை கொடுக்கவோ வேண்டாம் என்றும் போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை ஒன்றையும் விடுத்துள்ளனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமில்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.